Friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு பெரிய லாங் kurti இதை வந்து சைட்லலாம் ஃபிட் பண்ணி கரெக்டாக ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து எக்ஸல் சைஸ் தான். அதனால் என்னென்னா ஷோல்டர், அது மாதிரி ஹிப் போர்ஷன் இது எல்லாமே ரொம்ப பெருசாக இருக்குது. செஸ்ட் போர்ஷன் எல்லாமே ரொம்ப சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதை சைடில் ஃபிட் பண்ணி ஸ்டிச் பண்ணாலுமே ஷேப் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்காது, நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. ஷோல்டர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால என்னென்னா அது கீழே இறங்கும், கை வந்து ஒரு மாதிரி கீழே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் ஷோல்டருக்குள்ள மெஷர்மெண்ட் வந்து நம்மளுக்கு 3 இன்ச் இருந்தாலே போதும். ஆனாலும் இது பாருங்கள் ஒரு 5 இன்ச் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கறதுக்கு அது நல்லாவே இருக்காது. ஆம் ஹோலும் பெருசாக இருக்குது. இது வந்து எக்ஸல் சைஸ்க்குள்ள kurti தான். பட் என்னென்னா சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டில் ஸ்டிச் பண்ண போகிறோம். சைடில் ஃபிட் பண்ணாமல் ஃபுல்லாக கையிலேருந்து உடம்பு ஃபுல்லாகவே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தைக்க போகிறோம். பாருங்கள், ஷோல்டர் நம்மளுக்கு வந்து 3 இன்ச் போதும். அதே மாதிரி இந்த டாப்க்குள்ளே அந்த எம்ப்ராய்டரி டிசைன் போட்டிருக்க அந்த போர்ஷன் வந்து கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குது. அது என்னென்னா மேலே உள்ள டாப்க்குள்ள போர்ஷன் ரொம்ப பெருசாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. இது வந்து 16 இன்ச் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் ஷார்ட் ஆக்கணும். அதே மாதிரி இந்த ஹிப் வேஸ்ட் போர்ஷன், இடுப்பு போர்ஷன் வந்து பாருங்கள், இது 20 இன்ச்சு டபுளில் இருக்குது. அப்படின்னா 40 இன்ச் வருது. ஸோ அவ்வளவு தேவைப்படாது, எனக்கு வந்து 30 இன்ச்சு தான் தேவைப்படுது. ஸோ அதனால் இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணிவிட்டு நீட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணலான்ட்டு பார்க்க போகிறோம். சில நேரம் நம்ம சில ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எடுத்து அது வந்து சைஸ் எக்ஸலாக இருந்தாலுமே சைஸ் பார்க்க ரொம்ப பெருசாகவே இருக்கும். அதை வந்து சைடில் சும்மா அப்படி ஃபிட் பண்ணாமல் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்படி துணியை மாற்றி இந்த டாப் அப்படி மாற்றி போட்டுட்டு நம்ம ஷோல்டர் எவ்வளோ தேவையோ அது அவ்வளோ எடுத்துக்கலாம். பாருங்கள், ஷோல்டர் இந்த மாதிரி 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். அது பிறகு ஆம் ஹோல் வந்து நம்மளுக்கு 6.5 7 இன்ச் போதும். 7 இன்ச் எடுத்துக்கிடலாம். 7 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு, இது வந்து மார்க்கிங் சரியாக தெரிய மாட்டுக்கு, நான் சொல்கிறது கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க. 7 இன்ச் எடுத்திருக்கேன். இது இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு பிறகு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு எடுக்கலாம். பாருங்க, இப்படி போட்டுட்டு ஒரு சின்ன கர்வ், ஆம் ஹோலுக்கு நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கச்சு எப்படி கர்வ் கொடுப்போமோ அதே மாதிரி ஒரு கர்வ் கொடுத்துட்டு நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இந்த சைடு வந்து நம்மளுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட்டு எவ்வளோ தேவையோ, செஸ்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோ நம்மளுக்கு இருக்கோ அதை வந்து 4ல் டிவைட் பண்ணிவிட்டு ஒரு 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 2 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிடணும். பாருங்கள், இது ஹைட் வந்து 16 இன்ச் இருக்குது. நான் ஹைட்டையும் கொஞ்சம் குறைக்க போகிறேன். எனக்கு வந்து 14 இன்ச் ஹைட்டு போதும். ஸோ 14.5 இன்ச் கிட்ட நம்ம ஹைட் வச்சிட்டோம்னா ஸ்டிச் பண்ணதுக்கு ஒரு அரை இன்ச்சு கீழே தேவைப்படும். ஸோ அதனால் 14.5 இன்ச்சில் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். டாப்பையும் பாட்டம்குள்ளே அந்த ஃப்ரில் கொடுத்துருக்க போர்ஷனையும் தனித்தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து கீழே இடுப்பு போர்ஷன் வந்து இது 40 இன்ச் இருக்குது. நம்மளுக்கு அவ்வளோ தேவைப்படாது. நம்மளுக்கு 30 இன்ச்சு தான் கீழே தேவைப்படும். ஸோ அதனால நான் வந்து கீழே 9 இன்ச் எடுத்திருக்கேன். 9 இன்ச்சுனா இது 4 ஃபோல்டாக இருக்குது. 9 18 நம்மளுக்கு 32 இன்ச் வரும். நம்மளுக்கு 30 இன்ச்சு தான் தேவை. 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சுக்கு கொடுத்த மாதிரி. அதே மாதிரி மேலேயும் அதே மாதிரி 9 இன்ச் எடுத்துக்கலாம். பாருங்க, 9 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நான் அந்த அளவுக்கு இந்த மாதிரி நான் மெஷர்மெண்ட் எடுத்துக்கேன். நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து ஆல்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளோ பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாட்டம் போர்ஷனையும் நம்ம இந்த ஃப்ரில் வந்திருக்கு அவ்வளோதையும் கரெக்டாக அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம மேலே அந்த டாப்பு எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் இருக்குதோ அந்த அளவுக்கு கீழே உள்ள அந்த பாட்டம் போர்ஷனையும் நம்ம சுருக்கி சின்ன சின்ன ஃப்ரில்ஸ் கொடுத்து இந்த அளவுக்கு கொண்டுட்டு வரணும். எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே நல்லா ஷேப்பில் கரெக்டாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்பவும் லூஸாக இருந்தால் பார்க்கறதுக்கு வந்து ட்ரெஸ்ஸு நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம டாப் போர்ஷனை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதுக்குள்ளே ஸ்லீவ்ஸ் போர்ஷனையும் கட் பண்ண போகிறோம். ஏன்னா ஸ்லீவ்ஸ் வந்து கீழே பாருங்கள், இந்த ஸ்லீவ்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்க போர்ஷனையும் கட் பண்ணலாம். இது வந்து 3/4 ஸ்லீவ்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை இப்படி கட் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துட்டு கீழே அந்த ரஃபல் போர்ஷனையும் நம்ம கட் பண்ணலாம். ஏன்னா கீழே வந்து அதுவும் ரொம்ப ப்ராடாக இருக்குது. இதை ஃபிட் பண்ணாலுமே பார்க்க கீழே வந்து நல்லா அந்த ஷேப்பில் இருக்காது. ஸோ இதை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணி தச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த கையை வந்து அப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டிச் பண்ண பிறகு இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு 5 இன்ச்சே போதும். பாருங்கள், இது இந்த அளவுக்கு 5 இன்ச் கொண்டு வந்தாச்சுன்னா இது கீழே வந்து இந்த பெல் ஸ்லீவ்ஸ் மாதிரி வரும். பட் இது இப்போதைக்கு இருக்கிறது வந்து இந்த பெல் ஸ்லீவ்ஸ்குள்ள ஷேப்பே இல்லாமல் ரொம்ப ப்ராடாக இருக்குது. இது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண போச்சுல நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பெல் ஸ்லீவ்ஸ் மாதிரி ஒரு ஸ்டைலில் இது வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த ஃபுல் ஃபேப்ரிக் அந்த இது குர்த்தியை வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே ஸ்டிச்சிங் பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்லீவ்ஸை ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஸ்லீவ்ஸை நம்ம ஏற்கனவே இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம். கரெக்டாக அதுக்குள்ளே சென்டர் எடுத்துகிட்டு கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ்ஸை ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்லீவ்ஸையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், ஷோல்டர் எவ்வளோ சின்னதாக இப்போ நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. 5 இன்ச்சுக்குள்ளே ஷோல்டருங்க பட்சத்தில் வந்து ஷோல்டர் ரொம்ப கீழே இறங்கியிருக்கும், அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்டு தேவையோ இந்த கைக்கு அந்த போர்ஷன், அப்புறம் செஸ்ட் போர்ஷன் நம்மளுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் தேவையோ அந்த அளவுக்கு மெஷர் பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இது வந்து நான் 5.5 இன்ச் வைக்க போகிறேன். அதில் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடையுமே அதே மெஷர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு ஸ்டிச் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடையும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இந்த டாப் போர்ஷன் கரெக்டாக நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இந்த ஸ்லீவ்ஸ்குள்ளே இந்த போர்ஷனில் அந்த பெல் ஸ்லீவ்ஸ்குள்ளே அந்த போர்ஷனை ஜாயின் பண்ணணும். அதுக்கு இது பாருங்கள், கொஞ்சம் இப்படி ப்ராடாக பெருசாக இருக்குது. இதை வந்து நம்ம 5.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம். அந்த அளவுக்கு இந்த கீழே உள்ள இந்த பட்டிக்குள்ள போர்ஷனை சின்ன சின்ன சுருப்பு வச்சுட்டு அப்புறம் அதை இதுக்குள்ளே வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி கரெக்டாக வச்சுட்டு இப்படி ஆப்போசிட் சைடில் வச்சு இப்படி ரவுண்டாக ஜாயின் பண்ணியாச்சு.
பாருங்க, ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஸ்லீவ்ஸை ஜாயின் பண்ணிட்டோம். பார்க்கறதுக்கு பாருங்கள், இந்த பெல் ஸ்லீவ்ஸ் ரொம்பவே நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து டாப் போர்ஷன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம கீழே உள்ள ஸ்கர்ட் போர்ஷனை அது கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே வந்து நம்ம எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்கோ அதே தகுந்தால கீழே உள்ள அந்த போர்ஷனையும் சின்ன சின்ன சுருப்பு கொடுத்து கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதுக்கு பிறகு டாப்பையும் பாட்டமையும் ஜாயின் பண்ணியாச்சுன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். பாருங்கள், கரெக்டாக அந்த எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன ரஃபிள்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ கரெக்டாக இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றி ஜாயின் பண்ணிடணும். ஸ்டிச் பண்ணச்சுல கொஞ்சம் கவனம், ஏன்னா சில நேரம் துணி வந்து அப்படி உள்ள உள்ள இதாகி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக அதை எடுத்து தைக்கணும். பாருங்கள், நம்ம லார்ஜ் சைஸாக இருந்த ஒரு குர்த்தியை வந்து அழகாக ஷேப்பாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ பாருங்கள், ஷோல்டர், ஸ்லீவ்ஸ், அதே மாதிரி இந்த இடுப்பு போர்ஷன் இதெல்லாம் பர்ஃபெக்டாக வந்திருக்கு. செஸ்ட் மெஷர்மெண்ட்டும் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸோடைய ஃப்ராக், ப்ளவுஸ், சுடிதார் டிசைன்ஸ் இந்த மாதிரி நிறையா, அதே மாதிரி பிலோ கவர், ட்ரெஸ்க்குள்ள ஆல்ட்ரேஷன்லாம் எப்படி பண்ணணும், ஸ்லீவ்ஸ் எப்படி அட்டாச் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.